சாத்தியமில்லாததை பேசுகிற பைத்தியம்ங்க சீமானே அப்படின்னு நான் சொல்லலை, இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
கரதாசம் போன மாதிரி பசங்க ஈழத்தில் அழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால இங்க அழிந்த இளைஞர்கள் அதிகம். மூளை கரப்டாயும் சாத்தியம் இல்லாததை பேசுறது, நடக்காததை பேச ஒரு கட்டமைப்பு கூட இல்லை. யாருமே ஒரு இடத்துல புகழ் பெறக்கூடாது, வெளிச்சம் படக்கூடாது, அதான் அவரோட நோக்கம்.
சத்தியமாக இந்த வீடியோவில் பேசுகிறவர் சங்கி கிடையாது. இவர் நாம் தமிழர் கட்சியோட முன்னாள் பொறுப்பாளர், சீமானண்ணனோட மூத்த தம்பி இவர். அந்த உரிமையில தான் கொஞ்சம் சீமானை அப்படி ஒரு தாக்கு தாக்கிட்டாரு. ஆனால் அந்த வீடியோவில் பேசுகிறவர் சொல்கிறது உண்மைதான். சீமான் அண்ணன் வீடியோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க சின்ன பையன். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வீடியோ முடிஞ்ச பிறகு அப்படி பைத்தியம் ஆயிடுவாங்க, அப்படி ஒரு வெறப்பாக திரிவாங்க. அதை நினச்ச அண்ணன் இதெல்லாம் ஓட்டா மாறிடும் அப்படின்னு கனவு கண்டுருக்காரு. சீமானே உன்னை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு காலத்தில் வந்து ஜெடெக்ஸ் ஃபேமஸ் ஆச்சு, அப்போ நான் தான் பவர் ரேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பையன் பூரா தெரிஞ்சாங்க. அப்புறம் சோட்டா பீம் ஃபேமஸ் ஆச்சு, நான் தான் பீம் லட்டா சாப்பிட்டு சக்தி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாங்க. டோரா புச்சி ஃபேமஸ் ஆச்சு. இப்படி ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொன்று ஃபேமஸ் ஆகிறப்ப அந்த கேரக்டர் மாதிரி சின்ன பையங்க இருப்பாங்கன்னு வயசான பிறகு அதெல்லாம் தெரிஞ்சிடும், உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.